வணக்கம். இந்த பதிவில் நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 4 வளர்ப்பு கன்று பார்க்க போகிறீங்க. 2 கிர்ரு, 2 HF பார்க்குறீங்க. நான்கும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உடல் ஊக்கமான கன்றுங்க. உங்கள் தேவைப்படுற பட்சத்தில் கால் பண்ணி கேட்டு நீங்கள் எடுத்துங்க. இந்த கன்றில் எங்கே விற்பனைக்கு வந்துன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அடுத்துள்ள திருப்பனந்தாள் அப்படிங்கிற கிராமத்தில் வடக்கரத வீதியில் நம்ம நண்பர் கார்த்திகேயன் அவர்கிட்ட தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் கால் பண்ணி நேரில் போய் நல்லபடியாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் முதலாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான ஃபேன்சியான கிர் கன்றுங்க. சினை பருவத்துக்கு வந்துச்சு, நம்ம வைக்கல, அடுத்த பருவத்துக்கு வைக்கலான்னு தெரிவிக்கிறாப்புல. இந்த கன்று தேவைன்னா உங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. கேட்டு நல்லபடியாக கூடவோ குறைச்சோ இல்லை நேரில் போய் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டாவதாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்லேயே மொட்டை சைஸு, மொட்டைன்னு சொல்லுவாங்க, அதுமாரி கிடேரிங்க. நல்லா ஹைட் வெயிட்டான கிடேரி, நல்ல உடல் கனம், நல்ல ஒரு 5 அடி ஹைட்டில் இருக்குங்க கிடேரி. சினை ஊசி வந்து போட்டுருன்னு தெரிவிக்கிறாப்புல. பல் என்ன காணலைங்க. மூன்றாவது பார்க்குறது பார்த்தீங்கன்னா கிர் கன்றுங்க. ஒரு வயசு கன்று, நல்லா தரமாக இருக்க கன்று. நம்ம இதே பக்குவத்தில் வச்சு மெயின்டைன் பண்ணுற பட்சத்தில் நல்லா இன்னும் ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு 7 மாதத்துல ஊசி வைக்கலாம்னு தெரிவிக்கிறாப்புல. நல்ல முறையான கன்றுங்க, நல்ல உடல் அழுத்தமான கன்று. மூன்றாவது பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல பேஜ் கிடேரிங்க. நல்லா பேஜில் இருக்குது கிடேரி, நல்லா அம்சமான கன்றுங்க. காலத்தில் பெரு கண்ணாக வரும். கன்றோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 25,000 ஆரம்பிக்கும் தெரிவிக்கிறாப்புல. நீங்கள் போய் நேரில் போய் பார்த்து உங்களுக்கு எந்த கன்று வேணுமோ பார்த்து நல்லபடியாக நீங்கள் எடுத்துங்க.